அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் சந்திரன் இருக்கும்போது இந்த ஆண்டு பிறப்பதால் தவிர்க்க முடியாத செலவுகளும் பயணங்களும் வரும். உங்களுடைய குடும்பத்தில் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் முன்னின்று நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு. புத்தாண்டின் தொடக்கம் முதல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவதுல கேது இருப்பதால் தந்தைக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அவருடன் வீண் விவாதங்களும் ஏற்பட வந்து போகும். பித்ருவழி சொத்தை நீங்கள் பெறுவதில் தடைகள் வந்து விலகும். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை வந்து நீங்கும். ஆனால் மூன்றாம் வீட்டில் ராகு இருப்பதால் துணிச்சலுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திட்டவட்டமாக சில முடிவுகளை எடுப்பீங்க. இளைய சகோதரர் வகையில் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய வழக்கில் வெற்றி பெறுவீங்க. அரசால் அனுகூலம் உண்டு. அரசியலில் செல்வாக்கு உயரும். சொத்து சேரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இந்த வருடம் முடியும் வரை இரண்டுல ராகுவும் எட்டுல கேதுவும் தொடர்வதால மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். பேச்சில் கடுமை காட்டாதீங்க. நீங்கள் யதார்த்தமாக பேசுவதை கூட சிலர் தவறாக புரிந்து கொள்வாங்க. வாகனத்தை இயக்கும் முன்பு எரிபொருள் இருக்கிறதா, பிரேக் இருக்கிறதா என பார்த்து கொள்வது நல்லது. சிறு சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அனாவசியமாக மற்றவர்களுடைய விவகாரத்துல தலையிட வேண்டாம். வீண் பழிக்கு ஆளாக வேண்டாம். குடியிருப்புகளில் உள்ளவர்கள் அக்கம் பக்கத்தினரை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். துப்புரவு பணியாளர்கள், பொருட்களை டெலிவரி செய்யும் நபர்களின் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். திருமண வயதை எட்டிய சகோதரர் சகோதரிகளுக்கு விரைவில் நல்லது நடக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடியதாக இருக்கு. அக்கம் பக்கத்தினார் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவாங்க. உடன் பிறந்தவர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏதேனும் இருந்தால் உடனடியாக அதை சரி செய்து கொள்ள வேண்டும். தாயாரின் கை கால் வலிகளுக்கு ஆயுர்வேத சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. புத்தாண்டின் தொடக்கம் முதல் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். பழைய சிக்கல்கள் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகனுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்தில் உயர்கல்வி உத்தியோகம் அமையும். குடும்பத்தாருடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று நேர்த்தி கடனை நீங்க நிறைவேற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த இரண்டு மூன்று முறை முயன்று இருக்கக்கூடிய சின்ன காரியங்கள் கூட வெற்றியை கொண்டு தரக்கூடியதாக இருக்கு. எதிர்காலம் பற்றி கவலைகள் வந்து விலகும்.
முக்கிய பிரபலங்களை நீங்கள் பகைத்து கொள்ளாதீங்க. சட்ட விதிகளை மீறி யாருக்கும் உதவ வேண்டாம். சிலர் தங்களின் ஆதாயத்துக்காக உங்களை பற்றி தவறான வதந்திகளை பரப்புவாங்க. ஆண்டு தொடக்கத்தில் பாதசனி தொடர்வதால் வீண் அலைச்சல், டென்ஷன் வந்து போகும். வரவுக்கு மிஞ்சிய செலவும் இருக்கும். சில விஷயங்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாக நீங்கள் முடிவெடுத்து பாருங்கள். அடுக்கடுக்கான வேலைகளால் ஓய்வெடுக்க முடியாமல் உழைக்க வேண்டி வரும். ஆன்மீகத்தில் உங்களுடைய மனம் மகிழக்கூடியதாக இருக்கு. வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. மனதில் இணை புரியாத கவலைகள் வந்து போகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்தி காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. உங்களது வாழ்க்கை தரம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். மகன் மகள் படிப்பை முடித்துவிட்டு பணிக்கு செல்ல தொடங்குவதால பொருளாதாரம் மேம்படும். சனி பகவான் மூன்றாம் வீட்டில் சென்று அமர்வதால இக்காலகட்டத்தில் உங்களின் புகழ் கௌரவம் உயரக்கூடியதாக இருக்கு. பண வரத்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. திட்டமிட்டு சில காரியங்களை நீங்க முடிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் கெடு பலன்களை குறைத்து யோக பலன்கள் அதிகரிக்கும். இசை கலைஞர்களுக்கு அதிக அளவுல வாய்ப்புகள் வரும். புது புது விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த வெளிநாட்டு பயணம் ஏற்பாடாகும். வியாபாரிகளுக்கு இதுவரை பக்கத்து கடைக்காரருடன் தகராறு, சரக்குகள் தேங்கியதால் நஷ்டம் என்று தொடர் சிக்கல் இருந்த நிலை மாறும். பற்று வரவு உயரக்கூடியதாக இருக்கு. வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணியாட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மருந்து உணவு வகையில் ஆதாயம் அடைவீங்க. புது புது கிளைகளை நீங்கள் தொடரக்கூடியதாக இருக்கு. கூட்டு தொழிலில் பங்குதாரர்களின் கொட்டம் அடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களின் ஆலோசனைக்கு தலையசைப்பாங்க. புது ஒப்பந்தங்கள் கூடி வரும். மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள இடத்துக்கு கடையை மாற்ற முயற்சிகளில் நீங்கள் இறங்கலாம். உத்தியோகர்களுக்கு இதுவரை வீண் பழியால் உங்களுக்கு மனல் உளைச்சலாகி தூக்கமிழந்து தவித்திருப்பீங்க. மற்றவர்களின் வேலைகளை சேர்த்து பார்த்தும் நல்ல பெயர் கிடைக்காமல் இருந்திருக்கும். இனி அந்த அவல நிலை மாறும். நெடுநாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடையில்லாமல் கிடைக்கும். கேட்ட இடத்திற்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தனி திறமைகளை அதிகப்படுத்தி கொள்வீங்க. மூத்த அதிகாரிகளிடமிருந்து அலுவலக ரகசியங்களை தெரிந்து கொள்வீங்க. அவர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்ளும் அளவுக்கு அவர்களுடன் நெருக்கமாக இருப்பீங்க. சக ஊழியர்களின் ஆதரவால் தேங்கி கிடந்த பணிகளை நீங்க விரைந்து முடிப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சின்ன சின்ன எதிர்ப்புகளையும் எதிர்ப்புகளில் தாமதத்தையும் தந்தாலுமே மாற்றுப்பாதையில சென்று வெற்றி பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க அம்மனுக்கு நவமி நாட்கள்ல எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தாண்டுல ஏழரை சனி விலகுகிறது. தொட்டது துலங்கும், புதியதாக ஒரு உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
இரண்டாம் இடத்துல சனி, மூன்றாம் இடத்துல ராகு, ஐந்தாம் இடத்துல குரு, ஒன்பதாவது இடத்துல கேது என நிலையில புத்தாண்டு பிறந்திருக்கு. அடுத்தடுத்து மூன்றாம் இடத்திற்கு சனி மாறுவதன் மூலம் ஏழரை சனி விலகுகிறது. ஜூன் மாதத்துல குரு ஆறாம் இடத்திற்கும் ராகு இரண்டாம் இடத்திற்கும் கேது எட்டாவது இடத்திற்கும் மாறுகிறார். மனதுல தெளிவான சிந்தனைகள் ஏற்படலாம். பொருளாதார வரவு உங்களுக்கு சீராக கூடியதாக இருக்கு. குடும்ப சுப காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்தலாம். உங்களுடைய தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள்ல இருந்த தடை தாமதங்கள் விலகி நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படும். வங்கிகளிடமிருந்து எதிர்பார்த்த கடன் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்திலும் சமுதாயத்திலும் செல்வாக்கு உயரும். நெருக்கடியான சூழ்நிலைகளை மிகவும் சுலபமாக நீங்க சமாளிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரணம் சொத்து சேர்க்கை ஏற்படலாம். பலருக்கு தாய் வீட்டுக்கு சீதனம் வந்து சேரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தாருடன் ஒத்துழைத்து செயல்பட வேண்டிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய வீடு வாங்குவது, குடியிருக்கும் வீட்டை பராமரித்து பணிகளை மேற்கொள்வது, புதிய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றில் உங்களுக்கு உற்சாகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. சொந்த பந்தங்களுக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நல்ல விதமாக சமரசம் செய்து வைப்பீங்க. பொருளாதார விஷயங்கள்ல தடை தாமதங்கள் விலகி நல்ல ஒரு தன வரவு உண்டாகும். முதலீடு விஷயங்கள்ல தகுந்த ஆலோசனைகளை பெற்று செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விரிவாக்கம் செய்ய முயற்சிப்பவர்களுக்கு நன்றாக திட்டமிட்டு செய்ய வேண்டும். தொழில் போட்டிகள் இருந்தாலுமே வெற்றி உங்கள் பக்கம். புதிய வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகர்களுக்கு அலுவலக ரீதியான பணி உயர்வு மற்றும் வெளியூர் பயணங்கள் உண்டு. ஷேர் மார்க்கெட் துறையில நல்ல ஒரு லாபம் ஏற்படலாம். பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைப்பதுடன் பண வரவு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கலைஞர்களுக்கு புகழ் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய சந்தர்ப்பங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் மூலம் நீங்க பிஸியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்களுடன் ஒற்றுமை மற்றும் நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். பலருக்கு திறமையாக விருது கிடைப்பதுடன் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம் காத்திருக்கு. மாணவர்கள் பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமும் அது மட்டும் இல்லாமல் சாதனை புரியக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளுக்கு நீங்க வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடல் உழைப்பு தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இவர்களுக்கு தானம் அன்னதானம் செய்வதன் மூலம் பல நன்மைகள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.